உதயம் திரையரங்கின் தற்போதைய நிலை. பாதி இடித்தும் இடிக்காமல் இருக்கும் உதயம் திரையரங்கம் விரைவில் முழுமையாக இடிக்கப்பட இருக்கிறது. சென்னை அசோக் நகரில் அமைந்துள்ள உதயம் திரையரங்கம் சென்னையின் மிகப்பெரிய அடையாளமாக இருந்தது. மக்கள் மனதை வெகுவாக கவர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றிலே துவங்கப்பட்ட இந்த திரையரங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை வெற்றிகரமாகவே இயங்கி வந்தது. இந்த திரையரங்கத்தை மக்கள் விரும்ப காரணம் மலிவான டிக்கெட் விலை. தியேட்டர் துவங்கும் போது இரண்டு ரூபாய் தொண்ணூறு பைசா என்ற நிலையில் துவங்கிய திரையரங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே நூற்றி இரண்டு ரூபாய் தான் அதிகபட்ச விலையாக நிர்ணயித்தது. மற்ற திரையரங்கத்தை ஒப்பிடும் பொழுது இது மிகவும் மலிவான விலை என்றே கருதலாம். நடுத்தர மக்கள் இந்த தியேட்டருக்கு சென்றால் அதிகம் வீண் செலவு ஏற்படாதவாறு பார்க்கிங் கட்டணம், பாப்கார்ன் கட்டணம், பப்ஸ், டீ, காஃபி என அனைத்தும் மலிவான விலையில் கிடைக்கும். குடும்பத்தோடு மற்ற தியேட்டர்களில் படம் பார்க்கச் சென்றால் ஒருவருக்கு ஆயிரம் என்ற செலவாகும். ஆனால் இந்த தியேட்டரிலோ இருநூறு ரூபாயில் அனைத்து செலவும் அடங்கிவிடும் விதமாக இருந்ததால் அனைத்து மக்களும் இந்த தியேட்டரை விரும்பினார்கள். இன்று மால்கள் பெருகிவிட்டது, வணிக வளாகங்கள் பெருகிவிட்டது, லேட்டஸ்ட் டெக்னாலஜி வளர்ந்துவிட்டது. ஒரே இடத்தில் பத்து பதினைந்து தியேட்டர்களை கட்டி மக்களை கொள்ளையடிக்கும் கும்பல் உள்ளே ஊடுருவி உள்ளது. சாதாரணமாக ஒரு டிக்கெட்டின் விலை இருநூத்தி ஐம்பது ரூபாயாக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதைவிட பார்க்கிங் கட்டணம் ஒரு மணி நேரத்துக்கு முப்பது என்று வசூலிக்கிறார்கள். ஒரு பாப்கார்ன் கட்டணம் முந்நூறு, இருநூத்தி ஐம்பது என்றெல்லாம் விற்பனை செய்கிறார்கள். முன்பொரு காலத்தில் தியேட்டருக்கு படம் பார்க்க சென்றவர்கள் தற்பொழுது நேரத்தை கழிக்கவும் பந்தாவுக்காகவும் தியேட்டருக்கு செல்கிறார்கள். அங்கே நின்று கொண்டு செல்ஃபி எடுத்து நண்பர்களிடம் நான் இந்த மாலிலே இருக்கிறேன், மிக அருமையாக உள்ளது என்று பந்தா காட்டுவதற்காக செல்கிறார்கள். அதனால் நம் பணம் எவ்வளவு விரயமாகிறது என்பது பலருக்கு தெரிவதில்லை. தளபதி முதல் வேட்டையன் வரை அனைத்து ரசிகர்களாலும் கொண்டாடப்பட்ட உதயம் திரையரங்கம் விரைவில் இடிக்கப்பட உள்ளது. பார்க்கும் பொழுதே கண்ணீர் சிந்தும் அளவுக்கு அந்த கட்டிடத்தின் நிலை அலங்கோலமாக இருக்கிறது. உள்ளே சென்று வீடியோ எடுக்கக்கூட அனுமதி இல்லையாம். அதே இடத்தில் பார்க்கிங் செய்துவிட்டு நண்பர்களோடு உரையாடிய தருணம் இன்றளவும் நம் மனதிலே வந்து செல்கின்றது. வீடியோ எடுக்கச் சென்றால் கூட இங்கே அனுமதி இல்லை, வெளியே செல்லுங்கள் என்று விரட்டி அடிக்கப்படுகிறோம். என்ன கோலம் இது! இன்று நாம் உறவுகளை இழந்ததைப் போல இந்த திரையரங்கம் இடிக்கப்படுவதை பார்த்தால் இதோ நம் குடும்ப உறவு ஒருவரை பிரிய போகும் எண்ணம்தான் வருகிறதே ஒழிய ஒரு தியேட்டர் நாம் எப்போவாவது சென்று வரும் இடம் அப்படியெல்லாம் நம் மனதுக்கு தோன்றவே இல்லை.
அதனால் வளர்ச்சி என்ற பெயரில் மால்களிலே பணத்தை கொட்டி ஏமாறுவதை விட்டுவிட்டு இது போன்ற சிறிய திரையரங்கங்கள் இனிமேலும் இடிபடாமல் இருக்க உங்களது கவனத்தை அங்கே செலுத்துங்கள். குழந்தைகளோடு குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக அந்த திரையரங்கில் நீங்கள் படம் பார்க்க சென்றால் உங்களுக்கு பண விரயம் என்பது இருக்காது. நான் ஒரு மாலிலே வாகனத்தை நிறுத்திவிட்டு உள்ளே படம் பார்த்துவிட்டு சிறிது நேரம் அங்கே உலாவிக் கொண்டிருந்தேன். திரும்பி வந்து வாகனத்தை எடுக்கும் பொழுது வாடகை என்னவென்று கேட்டால் இருநூத்தி நாற்பது ரூபாயாம். அதாவது ஒரு மணி நேரத்துக்கு முப்பது, ஐந்து மணி நேரம் இரண்டு நிமிடங்கள் ஆனதால் ஆறு மணி நேரத்துக்கு வாடகை செலுத்த வேண்டுமாம். மக்களே, ரொம்ப கவனமாக இருங்க.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
பல வருடங்களாக ஓடிக்கிட்டு இருந்த உதயம் தியேட்டர் இன்னைக்கு இடிக்க போகிறாங்க. ஒரு ஆடியன்ஸாக நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது, ரொம்பவும் மன உளைச்சலாக இருக்குது. இது ஏழைகளுக்கு உண்டான இது தேட்ரு சார். இது நடுத்தர மக்களுக்கு உண்டான தேட்ரு. இடிக்க போகிறாங்கன்னு சொன்னோடனே ரொம்ப வருத்தமாக இருக்குது. அது இல்லாமல் மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு இது ஒரு சொர்க்கலோகம் மாதிரி, படங்கள் பார்க்குறதோ ஃபங்க்ஷன் மாதிரி, சொந்த தேட்ரு மாதிரி. நான் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன். தளபதி படத்துலேருந்து இங்கே தான் வரேன். எனக்கு வீடு வந்து ஜாபர்கான்பேட்டை. எங்களுக்கு இந்த இது இடிக்கும்போது ரொம்ப மா மனசு வேதனையாக இருக்குது சார். என்ன பண்ணுறது?
இந்த தேட்டரில் நீங்கள் முத முதல்ல பார்த்த படம் எது சார்?
தளபதி சார்.
முத முதல்ல பார்த்த படம் தளபதி.
ஆமாம், தளபதி சார். நைன்டி வேட்டையன்.
கடைசியாக பார்த்த படம் வேட்டையனா?
வேட்டையன்.
ஓ, வேட்டையன் இங்கே தான் பார்த்தீங்க.
ஆமாம் சார், நாங்கள் தான் பார்த்தேன் உதயம்.
நம்ம அதாவது ஒரு நண்பனை பிரிஞ்ச மாதிரி, ஒரு உறவை பிரிஞ்ச மாதிரி அப்படி ஒரு ஃபீல் இருக்கும். உங்களுக்கு எப்படி சார் இருக்கு?
கண்டிப்பாக சார், ரொம்ப மன சங்கடமாக இருக்குது. இது போல் இடிக்கிறாங்க, நிறைய தேட்ரு இடிக்கிறாங்க. இது எங்களுக்கு ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது. இப்போ இதெல்லாம் அடுத்தெல்லாம் போனால் மால் தான் இரநூறுவா டிக்கெட்டு, இங்கே தான் நூற்றி பன்னிரெண்டு ரூபா டிக்கெட்டு.
நூற்றி
நூற்றி பன்னிரெண்டு ரூபா சார்.
நூற்றி பன்னெண்டு ரூபா.
ஆமாம், ஹையஸ்ட் ரேட்டு.
இந்த தேட்டரில் வந்து டிக்கெட் வந்து ரெண்டு ரூபா தொண்ணூறு காசில் ஸ்டார்ட் பண்ணாங்க.
ஆமாம் சார்.
நூற்றி ரெண்டு ரூபா தான் இங்கே ஹையஸ்ட் டிக்கெட்டு.
ஆமாம் சார்.
இது வரைக்கும் ஏற்றலை. இன்றைக்கி மால்களில் பார்த்தீங்கன்னா நிறையா மால்களில் இரநூறு இரநூத்தி இருபத்தஞ்சிலாம் விற்கிறாங்க.
இல்லை, ஏற்றலை சார். ஆமாம் சார், ஆமாம் சார்.
அப்போ வந்து இது ஏழைகளுக்கான திரையரங்கம்
உ உண்மை சார், அதுதான் உண்மை. ஏழைகளுக்கான ஒரு திரையரங்கம் மூடுறதுனால ரொம்ப சங்கடமாக இருக்குது சார்.
இல்லை சார். இந்த மாதிரி இன்றைக்கி பழைய தேட்டருங்களை நம்மெல்லாம் பார்த்து பார்த்து வளர்ந்த சில திரையரங்களை இடிக்கிறப்போ நமக்கு எப்படி சார் இருக்குது?
அது சொல்கிறதுக்கே ஒன்றும் இல்லை சார், ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது சார். நீங்கள் நாங்களாம் வேறு எங்கே போய் பார்க்க போகிறோம்னு தெரில. இங்கே இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா இருந்தால் தான் ஒரு ஆள் படம் பார்க்க முடியும். இங்கே அப்படி இல்லை, நூற்றி பன்னிரெண்டு ரூபா இருந்தால் போதும். ஹை கிளாஸ் டிக்கெட்டு இது. அது இல்லாமல் பெரிய ஸ்க்ரீன் இது. உதயம் தேட்டரில் பார்த்தா ரொம்ப திருப்தியாக இருக்கும் படம் பார்க்குறது. மன வேதனையாக தான் இருக்குது சார், என்ன செய்கிறது?
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த டிக்கெட் விலை மட்டும் கம்மி இல்லாமல் பார்க்கிங்கும் பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல ஒன் ஹவருக்கு முப்பது ரூபா வாங்குறாங்க.
ஆமாம் சார்.
இந்த மால்களில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பல மால்களில் ஒரு மணி நேரத்துக்கு முப்பது ரூபா வாங்குறாங்க. ஆனால் உதயம் தேட்டரில் பார்க்கிங் கட்டணமே வந்து வெறும் இருபது ரூபா முப்பது ரூபா தான் வாங்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம்
அதே மாதிரி ஸ்நாக்ஸும் மற்ற இடங்களை மாதிரி இங்கே அநியாயமாக விற்க மாட்டாங்க.
ஆமாம். அதே மாதிரி வெளியிலேருந்து ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வந்தால் கூட ஒன்றும் சொல்ல மாட்டாங்க சார்.
ஆ
மற்ற இடங்க தேட்டர்லலாம் வாட்டர்ல எல்லாம் எதுவுமே அலௌடு கிடையாது. நீங்கள் வாட்டர் பாட்டிலு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தால் கூட ஒன்றும் கண்டுக்க மாட்டாங்க இங்கே.
கண்டுக்க மாட்டாங்க.
ஆமாம் சார். இப்போ பா இது இங்கே வாங்குறவங்க வாங்குவாங்க, வெளியில் வாங்கிட்டு வர்றவங்களும் ஒன்றும் கண்டுக்க மாட்டாங்க.
இப்போ கூட்டம் வரல அப்படின்னு தான் மா தேட்டர் அடிக்கிறாங்கல்ல.
கண்டிப்பாக சார்.
கண்டிப்பாக. அதாவது நம்ம ஒரு காலத்தில் ரசித்த தேட்டரு இன்றைக்கி வந்து டெக்னாலஜி வளர்ந்து பிரம்மாண்டமாக வந்துருச்சுன்றதுக்காக இந்த மாதிரி சின்ன திரையரங்க மக்கள் அவமதிக்கிறாங்க, வர்றதில்லை.
ஆ ஆ
இதை எப்படி பார்க்குறீங்க?
சார், என்ன செய்கிறது, இப்போ டெக்னாலஜி அதிகமாக ஆகிப்போச்சு. இப்போ டால்பி ஃபோர் கே இந்த மாதிரிலாம் வந்துருச்சு சார். அது இல்லாமல் லக்ஸரி சீட்டு கொஞ்சம் இதாக கம்ஃபர்டபுளாக இருக்காது இங்கே. அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, அவங்களும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கு ரேட்டுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும் சார். இப்போ எல்லாம் லக்ஸரியாக விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் சார், வேறு ஒன்றும் இல்லை சார்.
அந்த லக்ஸரிக்கு நம்ம கொடுக்குற பணம் பார்த்தீங்களா? ஒரு படம் பார்க்கணுன்னா இன்றைக்கி சாதாரணமாக ஒரு நடுத்தர வர்க்கத்துலேருந்து பிறந்தவங்களுக்கு ஒரு படம் பார்த்துட்டு வெளியே வரணும்னா குறைஞ்சது ஏழ்நூறுரூவா எட்நூறுரூவா ஆகிடும்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
ஆனால் உதயம் தேட்டரை பொறுத்தளவில் அப்படி கிடையாது. நூற்றி இருபது ரூபா டிக்கெட்னா கூட ஒரு முப்பது ரூபா.
ஒரு ஃபேமிலி, ஃபுல் ஃபேமிலி ஒரு ஏழு பேர் வந்து பார்த்தாலும் ஒரு தௌசண்ட் ருபீஸ் தான் ஆகும்.
ஆமாம்.
அதான் சார். அது இல்லாமல் இது ஒரு தே உதயம் தேட்டர் வந்து பிராண்டு சார். அதான் ஆன்லைன்லாம் புக் பண்ண மாட்டாங்க, அப்படியே வந்துடுவாங்க. வந்தால் டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சொந்த ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி, ஒரு சொந்தக்காரன் வீட்டுக்கு வந்துட்டு போகிற மாதிரி இருக்கும் உதயம் தேட்டர்.
ஓ, தேட்டர் வந்து படம் பார்க்க வர்றது சொந்தக்காரங்க வீட்டுக்கு வர மாதிரி இருக்கும்.
ஆமாம் சார், ஒரு கல்யாணம் ஃபங்க்ஷன் மாதிரி இருக்கும் சார்.
சரி, இதே மாதிரி ஒரு நல்ல தேட்டரு நம்ம நினைவலைகளை விட்டு பிரியாத தேட்டர்னா எதை சொல்லுவீங்க நீங்கள்?
சார் இது என்ன சாந்தி சாந்தி ஆமாம் சார்.
ஆ, அதான் அதான் எடுத்தாங்களே
அது அதுதான் சாந்தி ஆனந்து இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். ஆனால் அதை விட இதுதான் எனக்கு ரொம்ப ஃபீலாக இருக்கும். உதயம் தேட்டர்னா அது பிராண்டட்.
சார். சென்னையின் மிகப்பெரிய அடையாளம் சார்.
ஆமாம் சார், ஆமாம் சார்,
அதாவது இன்னைக்கு உதயம் தேட்டரில் ஊர்லேருந்து வந்தவங்களை கூட்டு வந்து உதயம் தேட்டரில் படம் காட்டிட்டு போனால் அதுவே பெருசாக ஊரில் பேசுவாங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அசோக் பிள்ளையில் இறங்கி எங்கே எங்கேனாலும் உதயம் தேட்டரு உதயம் தேட்டரு உதயம் தேட்டருன்னு ஒரு அடையாளமாக இருந்துச்சு.
உதயம் தேட்டரு அவ்வளோதான்.
ஆனால் இனிமேல் தேட்டரே மறைஞ்சு எத்தனை மால் இதில் உருவானாலும் அந்த உதயம் தேட்டரு அப்படின்ற பேர் மட்டும் மறைய மறையவே மறையாது, மறையவே மறையாது.
ஆ மறையவே மறையாது, சான்ஸே இல்லை சார்.
ஏன்னா இவங்க என்னத்தை மால் கட்ட போகிறாங்க அப்படின்றாங்க, இல்லைன்னா காம்ப்ளெக்ஸ் கட்ட போகிறாங்கன்றாங்க. என்ன கட்டினாலும் இந்த ஸ்டாப்புக்கு பேர் உதயம் தேட்டர் ஸ்டாப் தான் அப்படின்னு வரும்.
உதயம் தேட்டர் தான் வரும். ஆமாம் sir.
Okay sir, ஒரு ஆடியன்ஸாக நீங்கள் உங்களுடைய நினைவை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார். உங்கள் பேர் sir?
Thank you sir.
பேர் Rizwan.
Rizwan.
Thank you sir.
Okay sir.